உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு seven three zero five zero three double eight seven three மற்றும் eight nine two five nine one zero one four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, சின்ன சின்ன செய்திகளால் எப்படி செவிமடுத்து நாம் இன்பத்தை பெறுகின்றோம். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரைக்கு போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் எங்கு கண்டேன். ஆலிஷூல் உலகமெல்லாம் பரதனை ஆட நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கிருந்தோ மேற்கொண்டு புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டாண்டு காட்டுக்கு போயிட்டு வா என்று இயம்பினன் அரசன் என்றான். மன்னவன் பணி என்றாகிலும் நும்பணி மறுப்பெனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதென்றோ. இந்த மாதிரி பாடலை படித்து விளக்கம் சொல்லி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு வகை. உலகளாமுணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதிய நம்படத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோன்னு பனிரெண்டாம் திருமுறை தந்த சேக்கிழார் பெருமான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய புலியீற்று ஆ போல கன்று போற்ற பசுவின் நிலையை அடைந்த போது கண்ணப்பர் கொடுத்தார். எம்மை பேணும் அம்மைகான் ஒரு தாய் தலையாலே நடந்து கைலையங்கிரியை தொட்டால் அவள்தான் காரைக்கால் அம்மையார். இப்படி பாடல் சொல்லி வார்த்தை சொல்லி விளக்கம் கேட்டு மனம் மகிழ்வது என்பது ஒரு வகை. ஒரு ஐந்து நிமிட இடைவெளியில் பெரியவருடைய வாழ்வியலை, அதிசயங்களை, அற்புதங்களை, வரலாறுகளை, அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன செய்திகளை, நாம் கடைபிடிக்க வேண்டிய நியமங்களை நாள்தோறும் சிந்திப்பது என்பது ஒரு வகை. ராமாயணம், பெரிய புராணம், பாரதெல்லாம் காற்றாற்று வெள்ளம் போல. இந்த காஞ்சி மகான் தொடர் விண்ணிலிருந்து மண்ணுக்கு வரக்கூடிய சிறிய மலைத்துளி போல. ஆனா மலைத்துளியைப் போல மண்ணுக்குள்ளே மகிழ்ச்சி தருவதைப் போல நம் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தொடர் இந்த காஞ்சி மகான் என்று அண்மையிலே பெங்களூரை சேர்ந்த ஹரிராம் என்கின்ற ஒரு இளைஞனும் மறந்துவிடக்கூடாது, அனுஷ்கா என்கின்ற மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தையும் நமக்கு கடிதம் அனுப்பியிருந்தார்கள். வியந்து போனோம் கை தொலைபேசிக்கு. அப்ப எப்படி அடுத்த தலைமுறைகள் இதை நேசித்து பார்க்கிறார்கள். அப்பொழுது இந்த எங்களுடைய சங்கரா தொலைக்காட்சியின் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு அர்த்தம் கிடைக்கிறது என்கின்ற மகிழ்ச்சி எங்களுக்கு. இன்று நாம் சிந்திக்க இருக்க போகிறது, நீ அபிராமி பட்டரை போல செயல்படு, நீ அபிராமி பட்டரை போல செயல்படு. இந்த வரியை கேட்டோன்னே எல்லாருக்குமே ஒரு குழப்பமா இருக்கும். மகாபெரிய சுவாமிகள் காஞ்சி மடத்துல இருக்கார். தஞ்சாவூர் ஜில்லா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம். அந்த பகுதியில் வயல் வரிப்பும் ஜாஸ்தி, திருக்கோவில்களும் ஜாஸ்தி, நிறைய ஒரு ஆன்மீக தலங்களாக அமைந்த பகுதி தஞ்சாவூர், கும்பகோணம், அப் டு நாகப்பட்டினம் வரைக்கும். திருக்கடையூர் உங்களுக்கு தெரியும். இப்போ நிறையா பேர் சதாபிஷேகம், கனகாபிஷேகம், சஷ்டியப்த பூர்த்தி எல்லாம் அங்கே போய் தான் பண்ணிக்கிறா. ஒரு புகழ்வாய்ந்த திருக்கடையூர், அம்பாள் குடிகொண்டு இருக்கக்கூடிய இடம் அது. அந்த ஊரை சேர்ந்த திருக்கோயிலில் பூஜை செய்யக்கூடிய ஒரு சிவாச்சாரிய பெருமகனார் தன் மனைவியோடு பெரியவரை சேவிக்க வர்றார். பெரியவர் வந்து நம்மெல்லாம் பக்தர்னா அந்த குருக்கள் வந்து பெரியவாளுக்கு பித்தர் மாதிரி. தினசரி பெரியவாளுக்கு ஒரு பூ புனஸ்காரம் பண்ணாமல் எந்த வேலையும் ஆற்ற விட்டு கிளம்ப மாட்டார். பெரியவாளுடைய பரம பக்தர். ஆனால் இந்த பூஜை நேரத்தில் கொஞ்சம் பரபரப்பாகவே இருப்பார், இப்படி அப்படி இருப்பார்.
ஆனால் பெரியவா மேலே பக்தர். இப்போ நான் ரெண்டுக்கும் ஒரு நுட்ப சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கணும். பெரியவாளை சேவிச்சுட்டு அவருடைய குலம் கோத்திரம், அவருடைய மூதாதையர், அவ அப்பா தாத்தா வரைக்கும் பெரியவாளுக்கு தெரியும். ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க அந்த சிவாச்சாரியார் தன்னுடைய ஆத்துக்காரி அம்மாவையும் அறிமுகம்லாம் படுத்திட்டு நமஸ்காரம்லாம் பண்ணிட்டு, இன்னைக்கு முழுமை நான் இங்கே இருந்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் பெரியவா. எப்படி போயின்னு இருக்கு கோவில் பூஜை புனஸ்காரம் எல்லாம் நன்னா போயின்னு இருக்கு. அபிராமி பட்டர் மாதிரி நீ செயல்படு அப்படின்ட்டு பெரியவா உள்ளே போயிட்டா. கோவில் பூஜை புனஸ்காரம் எப்படின்னா அபிராமி பட்டர் மாதிரி செயல்பட்டு போயிட்டா பெரியவான்ட்டு. இவருக்கு ஒன்றும் புரியல. மந்தியான உணவு இடைவேளைக்கு முன்னாடி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிச்சு பெரியவா வந்திருக்கா. எல்லாருக்கும் அந்த பூஜை முடிஞ்சு பிரசாதம் குடிச்ச போது இந்த குருக்களும் வரிசையில் நின்றுருக்கார். பிரசாதம் அபிராமி பட்டர் மாதிரி செயல்படு அப்படின்ட்டு பெரியவா போயிட்டா. நாலரை மணிக்கு விசிட்டர்ஸ் எல்லாம் பெரியவா பார்த்துருக்கா. அப்பையும் இவர் நின்றுருக்கார். கடைசியா திருப்பி நெடுஞ்சாங்கடையா. எத்தனை தடவை பெரியவா சேவிச்சாலும் அத்தனை பிளெஸிங்ஸ் கிடைச்சா புண்ணியம் தானே. அபிராமி பட்டர் மாதிரி செயல்படுன்ட்டு போயிட்டா. இரவு அவ ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிக்க போகும்போது பெரியவா கேட்டாலாம், நான் அபிராமி பட்டர் மாதிரி செயல்படு செயல்படுன்னு என்னன்னு புரிஞ்சுண்டியோன்னு. மன்னிச்சுக்கணும் பெரியவா, அவ்வளவு ஞானம் எனக்கு இல்லைன்னாராம். பெரியவா சிரிச்சுன்றே, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு அபிராமி பட்டர் எழுதியது உங்களுக்கு தெரியும். அபிராமி அந்தாதி, அதில் தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் எல்லா பாட்டும் உங்களுக்கு தெரியும். நூறு பாட்டு கொண்டது அபிராமி அந்தாதி. அபிராமி பட்டருடைய சரித்திரம் உனக்கு தெரியும்ல. சரபோஜி மன்னன் வந்து வணங்கி அந்த பூம்புகார்லேருந்து திருக்கோவிலுக்குள்ள வரும்போது எல்லாரும் மன்னன் வரான்னு விலகின போது ஒரே ஒருத்தர் மட்டும் கண்மூடி இருந்தார். யாருன்னு கேட்டாங்க. கொஞ்சம் நியமம்லாம் தெரிஞ்சவர், நாலு நட்சத்திரத்தெல்லாம் சொல்லக்கூடியவர், தன்னைய மறந்து வணங்குறார். சில சமயம் இவரை பைத்தியங்கிற மாதிரி கூட சொல்லுவா அப்படின்னோடனே, தான் மன்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் சன்னதியில் ஒருத்தர் நிற்கிறானேன்னு சொல்லி இன்னைக்கு என்ன திதின்னு சொல்றதுக்கு அன்னைக்கு அமாவாசைன்னு சொல்றதுக்கு பதிலாக பௌர்ணமின்ட்டார். பிறகுதான் விழிச்சு ஐயோ தன்னைய மன்னன் வெட்டி வீழ்த்திருவானேன்னு அபிராமிகிட்ட போய் வேண்டார். பாடலா பாடுறார். அதுக்குள்ள மன்னனுடைய கனவுல அபிராமி போய் என் பக்தனையா எப்படின்னு சொல்லி பக்தனுக்காக தான் காதுல வைத்திருந்த காதணி தோடு இருக்கு பாருங்க, அதை கலட்டி அப்படியே உதிக்கின்ற அந்த மிகப்பெரிய உச்சி வானத்துல தூக்கி எறிகிறா. பிறைச்சந்திரன் போல அந்த காதணி மின்னி மிளிர்ந்ததா. அன்றைக்கு பௌர்ணமியாக மாற்றி மன்னன் கனவிலே தோன்றி மன்னன் போய் அபிராமி பட்டரிடத்தில் மண்டியிட்டு அபிராமி அந்தாதி பாக்கி உள்ள சில பாடல்களையும் ஏற்றுங்க, நூறு பாடலாக ஏற்றி அந்தாதி தாங்கன்னு கேட்டு மகிழ்ந்த கதை அபிராமி பட்டருடைய கதை. ஒரு பக்தனுக்காக அம்பாள் இறங்கி வந்து நாளையே நட்சத்திரத்தையே மாற்றுகிறார் என்றால் அவ்வளவு சிரத்தையான பக்தி போல சிவாச்சாரியார் பூஜை செய்கின்ற போது தன்னை மறந்து தன்னை கரைத்து கடவுளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். அதுதான் அபிராமி பட்டரை போல செயல்படுன்னு சொன்னாருங்கிறத சொல்லி ஒரு சிறு உபன்யாசம் மாதிரி முடிச்சோன்ன எல்லார் கண்லையும் பனித்துளியை விட பரிசுத்தமான ஆனந்த கண்ணீர். மீண்டும் இது போன்ற அற்புதங்கள் நாளை தொடரும். ஜெய ஜெயசங்கர்.